மாண்புமிகு உறுப்பினர் திரு நா. கார்த்திக்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 2020 2021ஆம் ஆண்டிற்கான இந்த மானிய கோரிக்கை விவாதத்தில் கலந்து கொண்டு நான் பேசுவதற்கு முன்பாக என்னுடைய தொகுதிக்குட்பட்ட சில பிரச்சனைகளை, சில வேண்டுகோள்களை இந்த மன்றத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு நான் எடுத்து வைக்க விரும்புகின்றேன். SIHS colony railway உயர்மட்ட மேம்பால பணிகளை கட்டுவதற்காக, அந்த பணிகளை தொடங்குவதற்காக ஒரு ஆணை பிறப்பித்தார்கள். இப்பொழுது ஆண்டு 2020ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 2010ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஆணை பிறப்பிக்கப்பட்டது. ஒரு 6 மாத காலத்திற்கு பிறகு, அதாவது 2011ஆம் ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு தமிழகத்திலே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டது. ஆனால் அதற்கு முன்பு அதற்கு உண்டான அடிப்படை பணிகள் எங்களுடைய ஆட்சி காலத்திலே தொடங்கப்பட்டன. அப்படி தொடங்கப்பட்டாலும் கூட அந்த மேம்பால கட்டுமான பணிகள் தொடங்குவதற்கு முன்பாக அந்த மேம்பாலத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய அணுகு சாலைகளை கையகப்படுத்தி அந்த நில உரிமையாளர்களுக்கு பணம் வழங்க வேண்டும். அந்த பணிகளில் சரியான ஒரு உடன்பாடு மாவட்ட நிர்வாகத்திற்கும் அதே போலவே அந்த இட உரிமையாளர்களுக்கும் ஏற்படாத காரணத்தினால் அன்றைக்கு அந்த மேம்பால பணிகள் ஏற்படாத நிலையிலேயே நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் அந்த மேம்பால பணிகள் தொடங்கின. அரசின் சார்பிலே நடவடிக்கைகளை விரைந்து எடுத்து தர வேண்டும் என்று நான் அன்றைக்கு முதல்வரிடத்தில் ஒரு வேண்டுகோள் வைத்தேன். கோவை மாவட்டத்தில் எடுத்துட்டீங்கன்னா விமான நிலைய விரிவாக்கம் என்பது அந்த பணிகளும் அப்படித்தான். 2010ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் கோவை மாநகரத்தில் தொழில் வளம் பெருக வேண்டும் என்பதற்காகவும் விமான போக்குவரத்து வேண்டும் என்று சொல்லி அங்கு இருக்கக்கூடிய தொழில் முனைவோர் பலரும் பல வேண்டுகோள்களை விடுத்ததற்கு பிறகு இன்றைக்கு கோவையில் விமான நிலைய விரிவாக்கம் என்பது வளர்ந்து வருகின்ற ஒரு மாநகரத்தில் சென்னை மாநகராட்சி விரிவாக்கம் செய்யப்பட்டது. அப்பொழுது சென்னை ஒட்டி இருக்கக்கூடிய 43 உள்ளாட்சி அமைப்புகள் சென்னை மாநகராட்சியோடு இணைக்கப்பட்டது. இணைக்கப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகளில் பணியாற்றி கொண்டிருந்த குடிநீர் மற்றும் கழிவுநீர் அகற்றும் வாரியத்தில் உள்ள பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட்டார்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா 43 உள்ளாட்சி அமைப்புகளில் பணியாற்றிய ஊழியர்கள் சுமார் 642 பேர் இன்னும் பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. அவர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கு இந்த அரசு முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதை போலவே நம்முடைய தூத்துக்குடி சட்டமன்ற உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் இன்றைக்கு அவர் அவைக்கு வரவில்லை. இருந்தாலும் நேற்றைக்கு என்னிடத்தில் ஒரு வேண்டுகோளை வைக்க சொல்லி கொடுத்திருக்கின்றார். தூத்துக்குடி நகரத்துக்கு முதன் முதலில் குடிநீர் கொண்டு வந்த கோமான் ராவ் பகதூர் குரூஸ் பர்னாந்த் அவர்களுக்கு தூத்துக்குடியிலே மணிமண்டபம் கட்டித்தர வேண்டும் என்று இந்த அரசுக்கு நான் வேண்டுகோளை வைக்க விரும்புகின்றேன். மேலும் அவருடைய பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாட வேண்டும் என்று இந்த அரசை தூத்துக்குடி சட்டமன்ற உறுப்பினர் கீதா ஜீவன் அவர்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இன்றைக்கு 2020 2021ஆம் ஆண்டிற்கான மானிய கோரிக்கை உள்ளாட்சியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் உள்ளாட்சித்துறையில், அதுவும் நகர்ப்புறங்களிலே மத்திய அரசினுடைய நிதியுதவியோடு மத்திய அரசு 50%, மாநில அரசு 50% என்ற அளவில் பல்வேறு திட்டங்கள் சீர்மிகு நகர திட்டங்கள் மூலமாக, அந்த திட்டத்தின் மூலமாக பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. 2020 2021ஆம் ஆண்டு கொள்கை வழக்கு குறிப்பு புத்தகத்தில் 36, 37இல் சொல்லப்பட்டுள்ளது பல்வேறு திட்டங்கள். அதாவது நீர்நிலைகளை மேம்படுத்துவதற்காக கோவையில் 8 குளங்கள் 320 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும், தஞ்சாவூர் மாநகராட்சியில் 2 குளங்கள் 10.25 கோடியிலும், ஜெர்மன் மேம்பாட்டு வங்கி நிதியில் பட்டுக்கோட்டையில், நாகப்பட்டினம், அரியலூர் ஆகிய நகராட்சியில் 42 குளங்கள் என்று பல்வேறு பட்டியல்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதே மாதிரி மாநகராட்சி என்று எடுத்துக்கொண்டால் சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, திருநெல்வேலி, திண்டுக்கல், திருப்பூர் உள்ளிட்ட பல்வேறு மாநகராட்சிகளில் சீர்மிகு நகர திட்டத்தின் மூலமாக பல்வேறு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இவைகளெல்லாம் அந்த கொள்கை வழக்கு குறிப்பேட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சீர்மிகு நகர திட்டத்தில் என்னென்ன பணிகள் செய்கிறாங்கன்னா, நடைபாதை, சைக்கிள் பாதை, பூங்கா வசதி, மாதிரி சாலைகள், பூங்கா மேம்படுத்துதல், இப்படி பல்வேறு பணிகள் செய்யப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த சீர்மிகு நகர திட்டத்தை பொறுத்த மட்டிலே செயல்படுத்துவதில் இன்றைக்கு எப்படிப்பட்ட நிலை இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். 2015ஆம் ஆண்டு இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது, அதாவது மத்திய அரசால். அப்படி அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட நம்முடைய தமிழகத்தில் 2016ஆம் ஆண்டு முதல் இன்று வரை உள்ளாட்சி அமைப்புகள் இல்லை. இந்த உள்ளாட்சி அமைப்புகள் இல்லாத இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தமிழகம் முழுவதும் இந்த பணிகள் பல இடங்களில் நடந்துகிட்டு இருப்பதாக ஊடகங்களில் பார்க்குறோம், செய்தித்தாள்களில் பார்க்குறோம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 2018ஆம் ஆண்டு சொத்து வரி உயர்வு குடியிருப்புகளுக்கு வந்து 50%, வாடகை கட்டிடங்களுக்கு வந்து 100% மிக இல்லாமல், அதே மாதிரி வீடுகள் அல்லாத வணிக கட்டடங்கள் உள்ளிட்ட பல்வேறு கட்டிடங்களுக்கு 100% சொத்து வரி விதித்து ஒரு அரசாணை வெளியிட்டீர்கள். திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு ஒன்றியத்தில் ஒன்றிய குழு, அதாவது ஒன்றிய தேர்தல் நடைபெறுவதற்காக 3 முறை இதுவரை தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தண்டராம்பட்டு ஒன்றியத்தில் 28 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அதில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் 17 பேர் இருக்கிறாங்க, அதிமுகவில் 11 பேர் இருக்கிறாங்க. இதுவரை 3 முறை தேர்தல் அறிவித்து, உள்ளாட்சியில் தேர்தல் அறிவித்து தேர்தல் நடத்தவில்லை.